வாய் சாட்டிட்டா ஊர் ஊரா கம்பமாட போறது. ஏன் கம்பமாடுறதுல காதலே செட் ஆகுது. அந்த பையன் எப்படி ஆடுற, எப்படி குமிஞ்சு ஆடுற, எப்படி வளைஞ்சாடுறேன்னு பார்த்துட்டு அந்த பிள்ளைகளை குறிஞ்சியில வட்டமா உட்காந்துருப்பாங்க. இந்த பையன் நல்லா ஆடுறாண்டி, அந்த பையன் நல்லா ஆடுறாண்டி, இவனை விட அவன் நல்லா ஆடுறாண்டி, எப்படி. அதெல்லாம் ஒரு காலம். காத்தால ஆறு மணிக்கு எங்க ஊர் பக்கமெல்லாம் மாவிளக்கு எடுத்துட்டு வருவாங்க. நல்லா பாவாடை தாவணி கட்டிட்டு வாழைக்கம்பத்துல பூச்சி ஓடிச்சுட்டு வருவாங்க பிள்ளைங்கெல்லாம். தூக்கி தலையில வச்சுட்டு வரும்போது அந்த அழகை பார்க்கறதுக்கு நாங்கள் காத்தால மூணு மணியில தோட்டு வேலை செய்யணும். எருமையை அவுத்து கட்டி, மாடை அவுத்து கட்டி, பால் பீச்சு, சாணி வளைச்சு, பண்ணத்துக்கு தீனி போட்டு ஆறு மணிக்கு போயிடுவோம். எந்த ஊர் மாரியாத்தாலும் அப்படின்னாலும் இப்பெல்லாம் போறது இல்லை. ஏன் எந்த கொம்பரையும் மாவிளக்கு எடுத்துக்கிட்டு வர்றதில்லை. எல்லாம் மாமியா மாதிரி தூக்கிட்டு வராளுவோம். அந்த கிளவி பார்க்கறதுக்கு அங்கே போக மாட்டியண்ணா. அப்பெல்லாம் வயசு பிள்ளை சைட் அடிக்கிறதுக்கு போனோம். இப்ப போய் ஆறு போட்டு நம்மத்தான் போட்டு அடிச்சு போடுவாங்க. இங்க யாரா வந்து எப்படி? அதெல்லாம் ஒரு காலம். அந்த சைக்கிளை முதிச்சுட்டு கரைச்சு கரைச்சுன்னு புறத்துக்கால ஒரு ஆளை கோர வச்சிருப்போம். அவனை எருமச்சாணியாட்டு இருப்பேன். சட்டுன்னு முதிடா நேரமாயிரு கொட்டு உழுந்துருது, பொட்லி வெடிச்சுட்டாங்க, சட்டுன்னு உழுதிட்டாங்க. அந்த ஏத்தத்துல கேறு கேறு மூச்சுக்கிட்டு போனோம். ஏன்னா மாரியம்மனுக்கு மாவிளக்கு போடுவதிலே பல வகை உண்டு. பாவாளமா பிணைச்சா மாரியவோ பக்குவமா நின்னுறியா, இளநீருமா பிணைஞ்சா மாரியவோ எதிரிகளே நின்னெரிப்பா, நீராளமா பிணைஞ்சா மாரியவோ நின்னகதி தந்திடுவா. பாகூத்தி மா பிணையிறது. பாகுலயே சக்கரை பாகு ஒண்ணு இருக்குது, வெல்லம் ஒண்ணு இருக்குது, வெள்ளத்திலேயே கருப்பட்டி ஒண்ணு இருக்குது. இந்த மாரியம்மனுக்கு எந்த பாவுல மா பிணைஞ்சு போட்டா வசதி? மாவிளக்கு போடுறீங்களா பொம்பளைங்களா? முதல்ல மாவிளக்கு எப்படி பண்ணணும்னாலும் தெரியுமா? எல்லாம் யூடியூப்ல போட்டா சொல்றேன், how to make மாவிளக்குன்னா அவ போட்டு காட்டுறான். அந்த கம்பி பதம், ஒரு கம்பி பதம் தாண்டி பா கொஞ்சம் தடிச்சா மாவை எடுத்து அடிச்சா மண்டை உடைச்சு போகும். அந்த கம்பி பதத்துக்கு கம்மியா பாவு ஊத்தி பேஞ்சிட்டா நீங்க எப்படி தட்டி வச்சாலும் மாவு உட்கார்ந்து போகும். எப்படி அந்த தட்டத்துல கொண்டாடுறீங்களே, எட்டி எட்டி பார்ப்பாள், இவ்வளவு கோந்திருக்குதா, அவ்வளவு கோந்திருக்குதா, இவ்வளவு கோந்திருக்குதா. அப்பெல்லாம் ஒன்னா மாவிளக்கு கொண்டாந்தாங்க. இப்பெல்லாம் நேரம் இருக்கையில் வந்துட்டு போயிட வேண்டியது. மாரியம்மனுக்கு நிதி கல்யாணிக்கு பொங்கல் உண்டா? பொங்கல் எங்க வைப்பீங்க? இங்க ஒரு ஐநூறு வீடு சுத்திக்க வர இந்த சாமிக்கு வரி கொடுப்பாங்க. மீறி போன ஒரு ஐம்பது பொங்கு வரும். மத்தால வைக்கிறது இல்லை. கொண்டத்து காளியம்மே சாட்டிட்டா கோ கோப்செட்டி வேலை கொண்டத்து காளியம் சாட்டிட்டா பாரியூர்ல அந்த புதுப்பாளையம், நாதிபாளையம், திம்பிம்பாளையம், சென்செட்டி பாளையம்னு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பதினெட்டு பட்டி கிராமத்துக்காரன்னு ஒரே நேரம் புதன்கிழமை அன்னைக்கு பச்சை மலை மாத்திட்டு வந்து பொங்க வச்சா தான் மாகாளியத்தை சாட்டுவாங்க. எல்லாரும் தூட்டு வாசல்லையும் பொங்க வைப்பாங்க. அப்பெல்லாம் கோயில்ல போய் வச்சாங்க. கோயில் கூட்டம் பிடிக்கல. பதினெட்டு ஊர்க்காரர் போய் சேர்ந்து இந்த பதினெட்டு ஊர்க்காரர் வந்து இந்த கோயில் இடம் பிடிக்குமா?
அப்புறம் என்ன பண்ணாங்க, அவி பட்டியல் வைக்கலாம்னு சொல்லி ஊருக்கு ஒரு இடத்துல பொதுவான இடத்துல வச்சாங்க. அது சண்டை வந்தது, என் பொங்க முன்னா வைக்கணும், உன் பொங்க முன்னா வைக்கணும். அப்புறம் எல்லாம் அவி வீட்டு வாசலே வச்சுட்டாங்க. வாச பொங்க வச்சு மாகாளியத்தை பொங்க வச்சாதான் சாமி சாட்டுவாங்க. அந்த மாதிரி நம்ம பக்கம் மட்டும்தான் அரிசி களைஞ்சு தண்ணியில பொங்க வைக்கிறோம். நீங்க கிழக்கு வைட்டாலும் சரி தெக்க வைட்டாலும் சரி அரிசி களைஞ்சு தண்ணியில வைக்க மாட்டாங்க, பால் ஊத்த வைப்பாங்க. நாம வடும்பு வரைக்கும் தண்ணி வச்சு பாக்குறோம். பொங்கல்லையே சகனம் உண்டு. ஒரு பக்கம் பொண்ணு கொடுக்கறதா வேண்டாமான்னு ஒரு குழப்பம் இருக்குதுன்னு வைங்களேன். பூவா கேட்டு பூவா சரியா ஆகல. குலதெய்வம் கோயில்னா பொதுவா ஒரு மாரியம்மன் கோயில்ல போய் பொங்கல் வைப்பாங்க. வட்டமா வச்சு அந்த பொங்கல் வந்து வடக்க பொங்குனா கொடுக்கலாம், தெக்க பொங்குனா வேண்டான்னு பொங்கலை வச்சு சைனம் பார்த்த காலமெல்லாம் உண்டு. அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் நம்மளுக்கு வழி வழியா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நாம யாரும் பாலாதான் பண்றது இல்லை. எல்லாரும் தாத்தாள் அப்பனையும் கேட்டா எல்லா கதையும் சொல்லுவாங்க. ஆனா நாம இன்னைக்கு பண்றோமா? பொம்பளை கழுத்துல மஞ்சச்சரடு கட்டுறதுல மானம் கட்ட குழப்பம். நான் எங்க போய் மண்டையோட சாவறதுன்னு தெரியல. எல்லாம் கொடி போட்டுக்கிறேன். நான் சொல்லல, இன்னைக்கு பேஸ்புக் பார்த்தீங்களுக்கு தெரியும், மார்பக புற்றுநோய் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த தங்கத்துல போட்ட சரடுங்கிற. தொடர்ச்சியா தினம் மஞ்சளை நீங்க அந்த சரட்டு தொடச்சிட்டு இருந்தீங்கன்னா மார்பக புற்றுநோயே வராதா? எல்லா காலத்துல கொடி போட்டுக்கிறீங்க, கல்யாணம் மூச்சாளா மூயிலையான்னு தெரியாது. வீட்டு விட்டு மங்களி பொம்பளை வெளியே வந்தா வடுவுல ஒரு துளி பொட்டு வைக்கணும். அது எதுக்கு? டேய் நான் கல்யாணமானவடா, லைசன்ஸ் வாங்கிட்டேன்டா, என்னை எவன் பா தப்பா பார்க்காதீங்கடான்னு சொல்றக்கு. அது இப்படி நேரம் எடுத்து போட்டு வைப்பேங்க. ஆயா இங்கிருந்து விடுவா, இப்படி விட்டானா டான்னு போவோம் அந்த மைகோதி. எது பொட்டு வைக்கிறதுங்க? இந்த வீடு பிறந்த வீடு, இந்த வீடு புகுந்த வீடு. ஆனா ஒரு வீட்டுல இருந்து ஒரு வீட்டுல வாரீங்களா? இரண்டு வீட்டு உறவுகளினுடைய மேன்மையை என் உயிருள்ள வரை இந்த ரத்தத்தின் சாட்சியான அந்த திலகத்தை வைத்து நான் காப்பாற்றுவேன்னு சத்திய பிரமாணம் பண்றதுக்கு தான் வடுவுல போட்டு வைக்கிறது. பல பேர் நேர் வடுவில் இப்படி போய் இப்படி போய் இப்படி போ. கோயிலுக்கு வார பொம்பளையோ முடி முடியாத வரவே கூடாது. வீட்டு விட்டு தலவா தலைவாசல் முதல் நீங்க நம் படுத்த பாய் தலைவாணி சுருட்டி வைக்கிறதுக்கு முன்னாலேயே முடி அள்ளி கொடுத்துட்டு தான் பாய் தலைவாணியை சுருட்டி வைக்கணும் எங்க ஆயா. ஆனா இப்ப கோயிலுக்கு வரதெல்லாம் லூச. நீங்க கேரளாக்கார அம்மியில பாருங்க, முடி தொங்குத்தான் வரு, ஆனா தலைவுல ஒரு முடி போட்டிருப்பாங்க. அவியலாட்ட கோயிலுக்கும் போக முடியாது, அவியலாட்ட பாரம்பரியத்தை நம்மளால கடைபிடிக்கவும் முடியாது. ஆந்திராவில இன்னும் எப்படி அவி பாட்டம் முப்பாட்டம் கட்டின கோயில் அப்படியே இருக்குது, எதையுமே மாத்தலவியா. ஆந்திராவில போய் ஒரு கோயில்ல கூட நீங்க டைல்ஸோ மார்பிள்ஸோ பார்க்க முடியாதுங்க.
உன்ன கருக்கழுத்த கர்நாடகத்திலே இன்னும் அவங்க பாரம்பரியம் செஞ்சுட்டு வந்த பூசை எதையுமே மாத்தல. கேரளாவிலே அந்த ஓட்டு கோயில்ல ஓட்டு கோயத்தை கொசவனோடு கையோடு போட்டு தான் கோயம் மேய்ஞ்சிருப்பாங்க. அங்க இன்னும் திடும் அடிச்சுதான் அந்த ஜெண்டை மேல அடிச்சுதான் சாமிக்கு பூசை. அங்க சுத்தமான பசுமாட்டு நெய்யில தான் தீபம். இங்க நாம டால்டா வாங்கி கலக்கி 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 தமிழ்நாட்டுல மட்டும்தான் குட்டி செவராய் போச்சு கோயில் எல்லாம். இல்ல சவரியத்துக்கு ராஜஸ்தான் மார்பிள கொண்டாந்து ஒட்டுறாங்க. கோயில் எதுக்கு அந்த காலில் கல்லுல குத்துற மாதிரி வச்சாங்க அந்த காலத்துல? அக்குப்பஞ்சர் அது. இந்த பிரகாரத்தை பத்து முறை பதினஞ்சு முறை சுத்திட்டு வரும்போது அந்த உள்ளங்காலில் இருக்கக்கூடிய பதினோரு புள்ளிகளும் ஆக்டிவேட் ஆகும். அதுதான் சுத்தி வாரது. சாமி கும்பிட்டுன்னா போன் வந்தா ஓடி போயிடுது வீட்டுக்கு. அப்படி போகக்கூடாது. சாமி நித்திய கல்யாணி கும்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் நாள் அங்க உட்கார்ந்துருக்கணும். மன ஆலயம்னு பேரு. ஆனா என்ன? மனசு. நம்ம மனசுல உள்ள பாரம் யாருக்கிட்ட போய் சொல்லுவோம்? ஏண்டி நீ நித்திய சுமங்கலியா இருக்கிறியே, என் புருஷன் படுத்த படுக்கையா கிடக்குறானே, அடியே நீ சுமங்கலியா இருக்கிற மாதிரி நான் இருக்க வேண்டாமா? எனக்கு ஒரு வரம் கொடுக்க மாட்டியா? யாருக்கிட்ட சண்டை கட்ட முடியே? மாமியால கேட்டவன் புருஷன் தண்ணி போட்டு மழை கிடந்தா நான் என்னெல்லாம் வந்துட்டுமா மாமியா? அக்கா தங்கச்சி கேட்டா நானும் ஒரு அப்படித்தான் பண்ணிட்டு ஒரு வாரம் சண்டை கட்டிட்டு வந்தா நான் என்னெல்லாம் வந்துட்டுமா? நாங்க நங்கைய கொளுத்தியா? யாருக்கிட்ட முறையிடணும்? இங்க ஒருத்தி இருக்கிறா, ஷாப்பிங் போயிருக்கிறாளா? அவ கூட பிறந்த அக்கா தங்கச்சி ஏழு பேரு ஆறாள் வீட்டுக்கு போயிருக்கிறாளா? என்னைக்காவது அவ அந்த தலைவாசலை தாண்டி வெளியே வந்திருக்கிறாளா? மூலஸ்தானம். ஆனா நாம அவளை போய் பார்க்கறது இல்ல. இப்பெல்லாம் ட்ரெண்ட் மாறி போச்சு. சாமியே வீட்டுக்கு வந்துருது ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா. ரெண்டு வீட்டுக்கார மணி நேரம் இருந்தா ஐம்பதாயிரம் டொனேஷன் புடி, உன் வீட்டுக்கார மணி நேரம் ஐம்பதாயிரம் டொனேஷன் புடி. சாமிக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம். திருப்பதி போனா முந்நூறு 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 line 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 line. Tiruchendur போனா ஐநூறு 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 line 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 line. நாம நினைச்சுக்கிறோம் ஓடி போய் சாமி பார்த்துட்டோம்னு. நீங்க பார்த்தீங்க சாமிய, அவங்கள பார்க்கணும் இல்ல, அவ பார்க்கணும் இல்ல. ஒருத்தன் கண்ணு தெரியாதவன் பழனிமலை ஆண்டவன் கோயிலுக்கு வந்தேன். இவனாடு சின்ன பசங்க போய், ஐயா உனக்கே கண்ணு தெரியாத நீ எப்படி சாமி பாப்பேன்னு கேட்டானா. அதுக்கு அவன் சொன்னானா, கொடி மரத்துக்கிட்ட கொடி மரமே இல்லை அங்க, அந்த முன்னால தூபக்கால் கிட்ட இந்த தேமேத்திர கால் கிட்டன்னு எனக்கு தான் முருகனும் தெரியாது, அவனுக்கு எனக்கு தெரியுமில்லன்னு சொன்னான். அப்படி நித்திய கல்யாணி தீர்க்க ஆயுளும் தீர்க்க சுமங்கலித்தனமும் கொடுக்கறதுக்கே பேர் பெற்றவோ அவள் அருளால் அவள் தாழ் பணிந்து நாங்க முந்தி முந்தி நாயகனே முருகா சரஸ்வதியே கந்தனுக்கு முன் பிறந்த கற்பகமே முன்னளவாயானை முகத்தோனே ஐந்து கரத்தோனே ஆயிரங்கண்ணுடைய நாம் பாடி அழைக்கிறேனே வாத்தமுள்ள வாப்பாத்தி தேடி அழைக்கிறேனே திட்டமுள்ள வாப்பாத்தி பரமத்தி வேலூரில் வபுசா குடியிருந்து நீக்கு இறங்கி வர வேலையம்மா. அடைய பரவி சாமி கணனி கொட்டு முழக்கு சத்தம் தோடு கிளியோனு நாங்க தொட்டதெல்லாம் விளங்கோடு நீ நடக்கு முழக்கு சத்தம் அந்த நாட்டரசங்கோட்டையிலே இன்னைக்கு அறுபத்தி நாலு செட்டிமார் கோட்டையிலே இன்னைக்கு இடியா இறங்கோடு.